हाई स्टूडेंट वेलकम टू अवर अकाडमी பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து டிஎன்பிசி எக்ஸாம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது டிஎன் யூஎஸ்ஆர் நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பீங்க பிசி எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருப்பீங்க குரூப் ஒன்னுக்கோ அல்லது வந்து அடுத்து நடக்கக்கூடிய அடுத்த ரெண்டு வாரத்தில் நடக்கக்கூடிய ஹிந்து ரிலீஜியஸ் என்டோன்மெண்ட் நடக்கக்கூடிய எக்ஸாமுக்கோ நிறைய எக்ஸாமு படிச்சுட்டு இருக்கீங்க ஓகேங்களா ஆனால் நிறைய பேர் கேட்கக்கூடியது ஒரு சில பேர் விருப்பப்பட்ட அந்த எக்ஸாமுக்கே படிக்கக்கூடிய ஒரு எக்ஸாம் அப்படி பார்த்தீங்கன்னா அது வந்து தமிழ்நாடு வனத்துறையிலிருந்து கால்ஃபர் பண்ணக்கூடிய தமிழ்நாடு ஃபாரஸ்ட் ரெக்யூர்மெண்ட் தான் ஓகேங்களா அதுக்கு ஆக்சுவலாக வந்து ஒரு சில பேருக்கு வந்து ஒரு பேஷனாகவே இருக்கும் என்னன்னா அந்த யூனிஃபார்ம் போடணும் அப்படின்ற ஒரு ஃபேஷனாக இருக்கும் அதுக்காகவே வந்து கடுமையாக உழைத்து வந்து இந்த போலீஸ் எக்ஸாமுக்கு நிறைய பேர் அதுக்குனே எஃபோர்ட் போட்டு படிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க ஓகேங்களா ஏன்னா அந்த யூனிஃபார்ம் மீது தான் ஒரு வந்து ஒரு கவர்ச்சி வந்து அதன் மீது தான் வந்து ஆர்வம் இருந்து அதுக்காக தான் எக்ஸாமே படிக்காத அளவுக்கு இருப்பாங்க ஓகேங்களா அது வந்து எக்ஸைஸ் எஸ்ஐ எக்ஸாம் அந்த பிசி எக்ஸாம் இருப்பாங்க ஓகே ஒரு சில பேர் எஸ்ஐ எக்ஸாமுன்னு நிறைய பேர் ஆர்வமாக இருந்து அதை படித்து நிறைய பேருக்கு வந்து வந்திருக்காங்க ஏன்னா இந்த தடவை வந்து நிறைய கட் ஆஃப் வந்து எதையே மாரி போயிடுச்சு ஓகேங்களா இப்போ எதைய மாரி போனதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதாவது எல்லாருக்குமே கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கிடைக்காம போயிடுச்சு ஐம்பத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு கட்டா வைக்கிற அளவுக்கு ரொம்ப அதிகமாயிடுச்சு டிஎன் பிசி நிறைய பேர் எழுதினாங்க ஓகேங்களா ஓகே எனவே அது தப்பு அது முடிஞ்சது முடிஞ்சது ஓகே இனி அதை எடுத்து இசையாளருக்கு மேபி ஒன் இயரோ அடுத்த வருஷங்களோ வரலாம் ஓகே அதை விட்டுருக்கேன் அப்போ திருப்பி நான் யூனிஃபார்ம் சர்வீஸ் அப்படி ஒன்று போடணும் ஆசைப்பட்டோம்னா நமக்கு இன்னொரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அந்த ஆப்பர்ச்சுனிட்டி என்னன்னா வனத்துறையில நமக்கு நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது அந்த எக்ஸாம் பார்த்து நான் டீட்டெயில்ஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம் என்ன எக்ஸாம்ஸ் இருக்குது எத்தனை எக்ஸாம் நடத்துறாங்க அதுல என்ன குவாலிபிகேஷன் இவங்களுடைய எக்ஸாம் வந்து எப்படி எப்படி இருக்கும் தவிர இருக்க போது அதுக்கப்புறம் ஏன் இன்ன வரைக்கும் இவங்க எக்ஸாம் விடவேது த்ரீ இயர்ஸ் இன்னமும் ஏன் வந்து எக்ஸாம் நடக்கவே கோவிட் எல்லாம் முடிஞ்சது லாக்டவுன் எல்லாம் முடிஞ்சது இன்னமும் எக்ஸாம் நடத்தவே இது எல்லா டீட்டெயில்ஸும் இந்த ஒரு வீடியோவில் இருக்குது ஸ்கிப் பண்ணாம பாருங்க நான் ஒரு சில விஷயங்கள் சொல்லிட்டு கடைசியா ஒரு அஞ்சு நிமிஷம் என்ன பண்ண போறேன்னா இதுக்கு முன்னாடி நடந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அந்த நோட்டிபிகேஷன்ஸ் காமிக்க போறேன் என்ன குவாலிபிகேஷன் நான் சொன்னாலும் நம்ப மாட்டேங்க அதனால குவாலிபிகேஷன் நான் நோட்டிபிகேஷன் ஓகேங்களா அப்போ வந்து என்ன தலைப்பில் பாக்கறேன்னா அந்த ஃபாரஸ்ட் ரெக்யூட்மெண்ட் பொறுத்தது எக்ஸாம் நடக்குமா எப்போ நடக்கும் போகுது இந்த விஷயங்கள் தான் பார்க்க போறோம் என்ன எக்ஸாம் ஓகே அதை நான் ஓகே ஃபாரஸ்ட் வாட்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன எக்ஸாம் ஓகேவா ரொம்ப ரொம்ப டென்த் குவாலிபிகேஷன்ல ஒரு எக்ஸாம் இதுதான் பாத்தீங்கன்னா எல்லாருமே எழுதக்கூடியது

டுவெல்த் தான் டிகிரி கூட கிடையாது நான் டென்த்து டுவெல்த்து முடிச்சிருப்பாங்க லேப்டாப் கிடைக்கும் கூட முடிச்சிருப்பாங்க ஆனா இங்க என்ன ஒரு ட்விஸ்ட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா டுவெல்த்தில் சயின்ஸ் படிச்சிருக்கும் அவ்வளோ வேறு எதுவுமே கிடையாது அதாவது இந்த ஹிஸ்ட்ரி காமர்ஸ் டாபிக் அதை காமர்ஸ் டிகிரி அதாவது அந்த கோர்ஸ் எடுக்கிறத விட இந்த சயின்ஸ் எடுத்ததை மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும் அதாவது ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜி இந்த மாதிரி சயின்ஸ் சப்ஜெக்ட் எடுத்தவங்க மட்டும்தான் இல்லை டுவெல்த்து முடித்தவங்க மட்டும்தான் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியும் இதுல ரெண்டு வகை இருக்கும் ஒன்று ஃபாரஸ்ட் கார்டு ஒன்று இருக்கும் இன்னொருத்தது ரொம்ப இந்த இப்போ இன்னும் ரெண்டு வகையாக இருக்கக்கூடிய எக்ஸாமில் இன்னொரு எக்ஸாமுக்கு வந்து ரொம்ப கட் ஆஃப் கம்மியாக இருக்கும் என்ன அப்படின்னா டிரைவிங் லைசன்ஸ் ஓகேவா ஹெவி வெஹிக்கல் டிரைவிங் லைசன்ஸ் வச்சு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தவங்களுக்கு தனியா இதுலயே ரெண்டு வகை நடக்கும் அவங்களுக்கு வேகன்சி தனியாவே அலோகேட் பண்ணுவாங்க கட் ஆஃப் ரொம்ப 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 கம்மியா இருக்கு ஏன்னா ஏதாவது டுவெல்த் முடிச்சிருப்பாங்க ஆனா டிரைவிங் லைசன்ஸ் ஓகேவா ஃபோர் வெஹிக்கலுக்கு வச்சு அதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருக்கிறவங்க பசங்க தான் நிறைய கம்மி ஓகேங்களா அது கொஞ்சம் வயதானவர்கள் தான் இருப்பாங்க அதனால அதுக்கு போட்டியும் கம்மி அதனால் நீங்கள் வந்து லைசன்ஸ் வச்சுருக்கிறவங்க தாராளமாக இதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் தாராளமாக அப்ளை பண்ணலாம் ஓகே அது ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் அதுல நிறைய பசங்க ஈஸியாக போயிடுறாங்க ஒன்றும் இல்லை நம்ம படங்களை பார்க்குற மாதிரி அதிகாரிகளுக்கு வந்து வண்டி ஓட்டுறதாக இருக்க போகிறோம் வேற எதுவுமே கிடையாது ஓகே வேறு எதுவும் ஒரு ஒர்க்கு கிடையாது காடுகள் போய் இருக்க போகிறோமா எதுவுமே கிடையாது ஓகே அடுத்து ரொம்ப ஃபாரஸ்டர் ரொம்ப ஒரு அதிக பெரிய ஒரு போஸ்டிங் அப்படி பார்த்தீங்கன்னா அந்த டிபார்ட்மெண்ட் நடத்தக்கூடியது ஃபாரஸ்டர் எக்ஸாம் ஓகேங்களா ஃபாரஸ்டர் எக்ஸாம் அப்போ இந்த ஃபாரஸ்டர் எக்ஸாம் அப்படின்னா அதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன்னா எஸ் டெஃபினெட்லி பெரிய இதுங்கிற பட்சத்தில் டிகிரி தான் குவாலிஃபிகேஷன் அப்போ டிகிரியில ஏதாவது சயின்ஸ் டாபிக் தான் ஆ உண்மை ஓகே டிகிரியிலையும் சயின்ஸ் படித்தவங்க மட்டும்தான் பார்த்தீங்கன்னா சயின்ஸ் டாபிக் அதாவது அது பாருன்னா கெமிஸ்ட்ரியோ பயாலஜியோ பாட்னியோ சுவாலஜியோ மேத்தமெட்டிக்ஸ் ஸ்டாட்டிஸ்டிக் சயின்ஸ் சம்மந்தமான விஷயங்கள் டிகிரி முடித்தவங்க மட்டும் நிறைய பேர் கேட்குறாங்க மேக்ஸு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இதாக அப்ளைவா எஸ் அப்ளை தான் ஓகே மேக்ஸி குயின் ஆஃப் சயின்ஸ் கூட சொல்கிறாங்க அப்போ சயின்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் தான் அப்போ அவங்க இது அப்ளை பண்ணலாம் ஃபாரஸ்டர் எக்ஸாம் இது ஸ்கேலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லெவல் தேர்ட்டினில் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அளவுக்கு வருது ஒரு எஸ்ஐயோட ஸ்கேல் அளவுக்கு இந்த ஃபாரஸ்டர் வருது ஓகே இதுதான் இவங்க நடத்தக்கூடிய மூணு எக்ஸாம் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்இ அந்த எஃப்எஸ்ஆர்பி சொல்லியிருந்தோம்ல எஸ் இந்த கமிட்டி தான் இவங்களுக்கு ஹெட் தனியாக ஒரு போர்டாகவே இயங்குது எப்படி டிஎன்யுஎஸ் அருமி மாதிரி இவங்க தான் தனியாக எக்ஸாம் தனியாக ப்ராசஸே டிஃபர் ஆகும் ஓகேங்களா என்ன ப்ராசஸ் டிஃபர் ஆகுது ஏன் இவ்வளோ நாள் வந்து எக்ஸாம் இருக்கு எக்ஸாம் போடாமல் இருக்கிறாங்க இதை பற்றி இப்போ போகிறோம் ஓகேங்களா ஃபர்ஸ்ட் என்ன ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் தகுதி தேர்வு ஒரு விஷயம் இருக்குதா ஓகே தமிழ் தகுதி தேர்வு ஓகே புதிய ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்லிட்டாங்க எல்லா எக்ஸாமுக்கும் தமிழ் ஒரு தகுதி தேர்வை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவு கொடுத்துட்டாங்க அதனால எல்லா எக்ஸாமுலயும் தமிழ் தகுதி தேர்வு வைக்கிறாங்க இப்போ பிசி இருந்தாலும் சரி எஸ்ஐஆர் நினைச்சு தமிழ் தகுதி தீர்வு வச்சிருக்காரு அப்போ இந்த தமிழ் தகுதிக்கு தேர்வு கூறிய வேலைகள் நடந்துட்டு இருக்கு ஓகே என்ன இந்த ஃபாரஸ்ட் கார்டு வாட்சர் தான் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரே எக்ஸாம் தான் இருக்கும் ஓகேவா சயின்ஸ் சம்பந்தமான விஷயங்களையும் ஜிஎஸ் சம்பந்தமான விஷயங்கள் தான் அதிகமாக இருக்கும் இப்போ தமிழையும் வந்து எலிஜிபிலிட்டி பேப்பராக வைக்கலாமா இது மதிப்பீட்டு தேர்வாக வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு அனலைசிஸ் ஓகே ஒரு ஸ்பீச் வெயிட் இருக்குது அதுக்கப்புறம் வேற என்ன ப்ராசஸ் ஏன் டிலே ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சி இப்போ ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்கிறாங்க என்ன அப்படி பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் அப்ரண்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டிஃபிகேஷன் விட்டுருப்பாங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க ஃபாரஸ்ட் அப்ரண்டிஸ் எக்ஸாமுக்கு பிஎஸ் டிகிரி படிச்சவங்க தான் வந்து ஓகே அது நடத்துறது என்ன சார் சம்மதம் வேணாம் டிஎன்பிசியா இருக்கலாம் ஆனா அதுல இருந்து பாஸ் ஆகி வர்றவங்களுக்கு பிசிக்கல் என்னது யாரு இந்த கமிட்டி தான் நடத்துறது ஓகே டிஎன் ஃபாரஸ்ட் ரெக்யூர்மெண்ட் போர்டு தான் அவங்க வந்து பிசிக்கல் டெஸ்ட் அவங்க நடத்துவாங்க ஓகே அது அதனால அதற்குரிய வேலைகளும் போயிட்டு இருக்குது ஓகேல்ல அதையும் தாண்டி வேற என்ன டிலே ப்ராஸ் ஆக வேற என்ன டிலே ப்ராஸ் ஆகிறதுக்கு வேற என்ன காரணங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா காரணங்கள் எடுத்துக்கலாம் ஓகேங்களா அதுக்காக இன்னொரு காரணமா என்ன சொல்றாங்க இப்போதைக்கு நிறைய எக்ஸாம் ஷெட்யூல்டு இருக்குது ஓகேங்களா அதாவது எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் இந்த நவம்பர் டிசம்பர் நவம்பர் டிசம்பர் அதுக்கடுத்து அடுத்த வருடங்கள்ல ஒரு பிப்ரவரி வரைக்கும் தமிழ்நாட்டில் ரொம்ப பெரிய அளவுக்கு ஒரு எக்ஸாம் நடத்துகிற அளவுக்கு எதுவுமே இல்லை அப்படியே வந்து ஒரு லேக்காக தான் இருக்குது இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பஸ்ஸில் படிக்கிறது மெயினாக எதுக்காக படிப்பாங்கன்னா குரூப் ஒன் படிப்பாங்க அப்படி இல்லாத பட்சத்தில் பிசி எக்ஸாம் படிக்கிறாங்க அவ்வளோதான் ஓகே அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் ஒரு அக்டோபர்லேயும் நவம்பர் டைம்லேயும் ஸ்டார்டிங் அக்டோபர் பக்கத்துலேயே வந்து பிசி எக்ஸாம் நடக்கும் போது அக்டோபர் பத்தில் குரூப் ஒன்று முடிஞ்சுது அப்போ அடுத்த காலகட்டங்களில் வந்து டிஎன்பிசியோட ஆனுவல் பண்ணுறது பெரிய அளவுக்கு மாத அளவுக்கு ஒரு வேகன்சி எதுவுமே இல்லை கால்ஃபர் எதுவுமே விடுறது கிடையாது ஓகே அதனால் இந்த பிட்வீன் கேப்பில் கால்ஃபர் அதற்குரிய எக்ஸாம் வந்து நடத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இந்த வருஷத்து முடிவுகளில் நவம்பரோ அல்லது டிசம்பரோ அந்த டைம்ல ஏதாவது ஒரு நோட்டிபிகேஷன் வந்து வெளியிட்டு ஒரு ஜனவரி பிப்ரவரி அந்த டைம்லயோ அல்லது மார்ச் டைம்லயோ ஜனவரி பிப்ரவரி மேக்ஸிமம் பிப்ரவரிக்குள்ள ஏதாவது எக்ஸாம் நடத்துவதற்கு இனி ஒரு ஏதாவது ஒரு எக்ஸாம் ஓகே ஃபாரஸ்ட் வாட்சரோ கார்டோ ஃபாரஸ்டரோ ஏதாவது ஒண்ணு வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு ஓகே சரி சார் இதை நடத்துறாங்க இது என்ன வேற என்ன மத்த டிஎன்பிசி மாதிரி டிஎன்இஆர்பி மாதிரி வேற என்ன வந்து இந்த எக்ஸாம் உடைய ப்ராசஸ்க்கு என்ன டிஃபரன்ஸ் அப்படி பார்த்தீங்கன்னா இவங்க ஓஎம்ஆர் கிடையாது இவங்களுடைய எக்ஸாம் ஃபுல் ப்ராசஸும் என்னதான் சிபிடி அப்படின்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் தான் ஓகேங்களா நீங்க வந்து ஆன்லைன் டெஸ்ட் மாதிரி அந்த பேங்கிங் எஸ்எஸ்சி தான் நடக்குது இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் அதே மாதிரி ஆர் ஆர்பி மாதிரி தான் இங்கே என்னன்னா ஒரு ஆன்லைன் பேஸ்ட் எக்ஸாம் தான் ஓகேங்களா கம்ப்யூட்டர் வச்சு நடக்கிற எக்ஸாம் தான் இதனால என்ன லாபம் என்ன தீங்கு அப்படி பாத்தீங்கன்னா லாபம் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா போன தடவை ஃபாரஸ்ட் கார்டு வாட்ச் எல்லாம் நடக்கும் போது சீக்கிரமா ப்ராசஸ் வேக வேகமா நடந்து முடிஞ்சிடும் ஏன்னா உங்களுக்கே தெரியும் ஓஎம்ஆர் எவாலுவேட் பண்றதை விட ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம் வந்து எவாலுவேஷன் ரொம்ப சீக்கிரமா முடிஞ்சிடும் அதனால ப்ராசஸ் சீக்கிரமா முடிஞ்சிடும் ஓகேவா ரொம்ப டைம் எடுக்காது சிபிடி வந்து உடனே வந்து ரிசல்ட் வர அளவுக்கு ஈஸியா வந்துடும் ஓகே அடுத்து வேற என்ன தீமை அப்படின்னா கிராமப்புற மாணவர்களுக்கு என்னதான் ஃப்ரீயா லேப்டாப் என்னதான் கொடுத்தாலும் ஒரு சில நபர்களுக்கு வந்து அந்த அந்த இடங்களில அந்த எக்ஸாம் அட்டன் பண்றதுக்கான ஒரு சில என்ன சொல்றது ஒரு பதற்றம் அந்த விஷயங்கள் நடைபெறுகிறது அதோட போன தடவை எக்ஸாம் எழுதினவங்களுடைய நம்மளுடைய நிறைய குற்றச்சாட்டு என்னன்னா சிபிடி வச்சிருந்தா ஒரு ஒரு குற்றச்சாட்டு என்ன நடக்கும்னா பேட்ச் பேட்சா நடக்கும் ஓகேங்களா காலையில ஒரு பேட்ச் மதியம் ஒரு பேட்ச் அடுத்த நாள்ல காலையில ஒரு பேட்ச் மதியம் வச்சு ரெண்டு நாள் நடக்கும்னா நாலு பேட்ச் எக்ஸாம் நடக்குது அப்போ நாலு பேட்சிலையும் ஒவ்வொரு பேட்சிலையும் ஒரு தடவை கொஸ்டின் டிஃபிகல்ட்டா இருக்கலாம் ஒரு தடவை ஈஸியா இருக்கலாம் ஆனா என்னதான் நார்மலைசேஷன் பண்ணாலும் ஒரு சில இடங்கள்ல பசங்களுக்கு வந்து எங்க பேட்ச் கஷ்டமா இருந்தனால என்னால ஆக முடியலை இந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது ஓகேங்களா இந்த மாதிரி விஷயம் இருக்குது ஆனா நமக்கு நன்மை எக்ஸாம் ப்ராசஸ் ஈஸியா வந்து சுலபமா வேகமா நடத்துறோம் இது என்ன இன்னொரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா

இப்போ என்ன சொல்கிறது அந்த ரிசல்ட் வந்துடும் அடுத்து நம்ம வண்டதல் ஒரு என்ன என்ன அப்படின்னா ஃபிசிக்கல் இன்டிவியூசி டெஸ்ட்டு வச்சுருவாங்க ஃபிசிக்கல் இன்டிவஸ் டெஸ்ட் பொறுத்தவரை சொல்ல மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்காது கைதெறுதல் நீளம் தாண்டுதல் அந்த மாதிரி வந்து போலீஸ் எக்ஸாமில் ஒரு சில விஷயங்களை கஷ்டமாக இருக்கிற நபர்கள் இது அவங்க அந்த ஃபீல் பண்ண வேணாம் ஏன் அப்படின்னா ரொம்ப பேசிக்கான விஷயங்கள் ரொம்ப முதல்ல நடக்க வைப்பாங்க ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஏதோ சம்திங் ஃபார்ட் காட் நினைக்கிறேன் அந்த எக்ஸாமுக்கு வந்து என்னோட ஃப்ரெண்ட் பேருந்தாங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வாக்கிங் மட்டும் தான் ஜூல ஒரு ரவுண்டு வச்சுட்டு ஒரு வாக்கிங் மட்டும் தான் ஒரு டெஸ்ட்டு இத்தனை ஒரு சில நேரங்கள் இத்தனை மணி நேரங்கள்ல ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர் என்னமோ வந்து நடந்தா மட்டுமே போதும் நடக்கிறவே ஓடுறீ ஆனா நடந்து அவர் தூரத்தை வந்து நீ கடந்தால் மட்டுமே போதும் ஒரு குறிப்பிட்ட மணி நேரத்தில் வேற எதுவுமே கிடையாது மேற்படி ஐ செக்கப் ஹைட் இதெல்லாம் இருக்குது ஓகே அதுதான் நம்ம வந்து நிறைய பேர் உதவும் மீட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்போ போலீஸ் எக்ஸாம் மாதிரி ஒரு சில செகண்ட் குவாலிஃபிகேஷன் இருக்குது ஹைட் இருக்குது ஐ செக்கப் ஓகே ஐ சைட் அந்த விஷயங்கள் இருக்குது ஓகே அப்போ எக்ஸாம் ப்ராசஸ் வந்து ஐம்பது நாள் அப்படிங்கிற ஒரு இதுக்கு இருக்கு

நான் வருங்காலங்களில் ஓகே இந்த வீடியோ நல்ல நீங்கள் எல்லாருமே வந்து வர வரவேற்பு இருந்ததுனா கண்டிப்பாக நான் வருங்காலங்களில் அடுத்த ஒரு வீக்கில் நான் வந்து இந்த எக்ஸாமுக்கு என்ன விஷயங்கள் படிக்கணும் ஓகேவா எதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும் புரேவேசர் கொஸ்டின் எப்படி இருக்குது இதை வச்சு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஓகேங்களா இப்போ அடுத்த நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுலேயே நோட்டிபிகேஷன் ஓகே ஃபாரஸ்ட் நோட்டிபிகேஷன் வச்சு ஒரு அனலைசிஸ் மாதிரி நம்ம பார்க்க போகிறோம் ஓகே இதுக்கு மாதிரி நடந்த நோட்டிபிகேஷன் ஓகே ஓகே ஃபர்ஸ்ட் பார்த்துட்டீங்கன்னா நம்ம ஃபாரஸ்ட் வாட்சர் ஓகே டென்த் குவாலிபிகேஷன் இருக்குது டென்த் குவாலிஃபிகேஷன் மாட்டீங்க அதுதான் ஃபாரஸ்ட் வாச்சர் டூ தௌசண்ட் நைன்டீன்லாம் நடந்தது இது வரைக்கும் அப்போ எக்ஸாம் நடக்க வைக்கவே ஓகேங்களா மூணு வருஷம் வச்சு வைக்கலாம் இப்போ டூ தௌசண்ட் ட்வெண்ட்டி டூல இருக்கிறோம் ஓகேவா டூ தௌசண்ட் நைன்டீனா நோட்டிஃபிகேஷன் வந்தது பாருங்க இதுதான் வந்து ஃபாரஸ்ட் தமிழ்நாடு ஃபாரஸ்ட் யூனிஃபார்ம் சர்வீஸ் ரெக்யூர்மெண்ட் காமிட்டி அப்படியே இருக்குது சென்னை சைதாப்பேட்டினர் தான் இருக்குது ஓகேங்களா எத்தனை வேகன்சி நான் வேகன்சி சொல்ல மறந்துட்டு வேகன்ஸ் எப்படி ஒரு முன்னூறுக்கு மேலே இருக்க வாய்ப்பு இருக்குது

ஒரு ஒரு வேகன்சி ஓகேங்களா அடுத்து பாருங்க நான் வந்து தி எக்ஸாம் ப்ராசஸ் பாருங்க டேட் ஆஃப் நோட்டிபிகேஷன் எப்போ எக்ஸாம் பாருங்க மார்ச் மந்த் வெளியிட்டாங்க ஜூன் மந்த் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் ஓகே டேட்டா ஆன்லைன் எக்ஸாம் வந்து ஜூன் மந்த் ஃபோர்த் டீக் வச்சுக்கலாம் இது கொஞ்சம் டிலே பண்ணிருக்காங்க ஆனா அவங்களோட ரூல்ஸ் படி ஐம்பது நாளுக்குள்ள வைக்கலாம் ஓகே அடுத்து பாருங்க எஸ் எக்ஸாம் டைமிங் மூணு மணி நேரம் தான் நூறே மார்க் தான் ஜிகே தான் கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம் தான் ஓகே ஏஜ் தான் பாருங்க டுவெண்ட்டி ஒன்லேருந்து முப்பது குள்ள ஓகே ஃபாரஸ்ட் வாட்சர் அப்படிங்கிறதுனால டுவெண்ட்டி ஒன்லேருந்து முப்பது குள்ளே டென்த்து தான் குவாலிஃபிகேஷன் எஜுகேஷன் குவாலிஃபேஷன் அப்படிங்கிற பாருங்க பாருங்கள் எஸ்எஸ்எல்சி அவ்வளோதான் எதுவுமே கிடையாது எஸ்எஸ்எல்சி மினிமம் ஜென்ரல் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எஸ்எஸ்எல்சி தான் டென்த்து பாஸ் ஓகேவா பாஸ் பாஸ் ஓகேங்களா எல்லோரும் பாஸ் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா போன தடவை வாட்சருக்கு வந்த ரெக்யூட்மெண்ட்டு அடுத்து இது கடைசி வருஷத்துல வந்து நிறைய மாணவர்கள் எழுதினாங்க வேகன்சியை பாருங்க ரெண்டு டைப் இருக்கு இருபத்தி ஏழு வேகன்சியா அடுத்து ஃபாரஸ்ட் கார்டு வித் டிரைவிங் லைசன்ஸ் அது இருந்ததுன்னா அவங்களுக்கு தனி வேகன்சி தொண்ணூத்தி மூணு வேகன்சி ஓகே இது போன வருஷம் நிறைய பேர் கேரி ஃபார்வர்டு வேகன்சியா வந்து ஸ்கேல் லெவலாக பாருங்கள் கிட்டத்தட்ட பிசி ஸ்கேல் லெவல் ஓகே ஒரு நல்ல ஸ்கேல் லெவல் ஒரு டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி ஃபைவ் நம்ம கைக்கு வரோம் ஓகேங்களா ஒரு நல்ல ஒரு ஸ்கேல் லெவல் வேகன்சியை பொறுத்த வரைக்கும் எஸ் நம்ம அங்கேயே பார்த்த மாதிரி தான் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி கொடுத்துருக்காங்க பார்த்து வச்சுக்கோங்க எஸ் அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எக்ஸாம் அட்வர்டைஸ் கொடுத்தது நவம்பர் எண்டில் கொடுத்தாங்க ஓகேங்களா நவம்பர் எண்டில் கொடுத்துருக்காங்க அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுறது பார்த்தீங்கன்னா ஜனவரி மந்த் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆனது ஓகேங்களா ஜனவரி மந்த் ஸ்டார்ட் ஆகி மார்ச் மந்த் எக்ஸாம் உடனே எக்ஸாம் அடுத்த மார்ச் மந்த் எக்ஸாம் நடந்திருக்கு பாருங்க அவர் நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஐம்பது நாட்கள் அந்த லிமிட்ல வச்சிருக்காங்க நீங்க டூ ஹவர்ஸ் நூத்தம்பது மார்க் வந்து எக்ஸாம் நடக்குது ஓகே தமிழ் டிகிரிஸ் இருக்குது இப்ப அதெல்லாம் எலிஜிபிலிட்டி இல்லாதனால எலிஜிபிலிட்டி தான் டைம் டென்த் டே ஆகுது இங்க வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரேட் முப்பது முப்பத்தி அஞ்சு இந்த ஏஜ் தான் ஓகேங்களா ஏஜ் பொறுத்த வரைக்கும் சேம் ஏஜ் எஜுகேஷன் குவாலிபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எஸ் இங்க என்ன ஹையர் டிகிரி ஓகேவா ஹையர் அதாவது டுவெல்த் அதுதான் சொல்றேன் பிளஸ் டூ பிளஸ் டூ முடிச்சிருந்தா போதும்

மெயிலுக்கு ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு செஸ்ட் லெவலும் இருக்கு ஓகே அதுவும் அடுத்து ஹையஸ்ட் லெவல் எக்ஸாமா இதுலயே ஹையஸ்ட் லெவல் எக்ஸாமா ஃபாரஸ்டர் எக்ஸாம் ஃபாரஸ்டர் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஹை லெவல் பே ஓகே டிகிரி லெவல் தான் எஸ் டூ தௌசண்ட் எயிட்டீன்ல தான் கடைசியாக வந்துடும் ஓகே அதுக்கு முன்னாடி வந்தது கிட்டத்தட்ட நாலு அஞ்சு வருஷம் ஆகும் போகுது ஓகே அப்போ பார்த்தீங்கன்னா அது வேகன்சி முன்னூறு வேகன்சி கொடுத்துருந்தாங்க நல்ல வேகன்சி டிஸ்டிபியூஷனாக வேகன்சி பாருங்க நிறைய பிரிச்சு வச்சாங்க ஓகே பிஎஸ்டிஎம் தான் இங்க ஒர்க் ஆகுது நிறைய இடங்கள்லாம் பிரித்து வச்சுருக்காங்க இதோடைய எக்ஸாம் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் விட்டது பத்தாம் மாசம் விட்டாங்க எக்ஸாம் நடந்தது பார்த்திங்க கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம் வில்பி ஆனஸ்ட் அந்த டைமில் நோட்டிஃபிகேஷன் வெளியிடல ஆனால் எக்ஸாம் நடந்தது ஓகே இப்போதான் பேப்பர் டூ ரெண்டு பேப்பராக நடக்கும் ஃபாரஸ்டர் எக்ஸாமுக்கு மட்டும் தான் ரெண்டு பேப்பர் மீதி ரெண்டு ஃபாரஸ்ட் கார்டுக்கும் ஃபாரஸ்ட் வாட்சருக்கும் ஒரே பேப்பர் தான் இப்போ இங்கே ரெண்டு பேப்பராக இருக்குது இந்த ரெண்டு பேப்பரில் ஆல்ரெடி இங்கே தமிழ் இருக்குது அதனால் எந்த பேப்பருக்கு பிரச்சனை இல்லை ஆனால் இங்கே சயின்ஸ் அதுக்கு மட்டும் தனியாக ஒரு நூறு மார்க் நீங்கள் ஜிகே ஆப்டியூட் மென்டலபிலிட்டி தமிழ் டேட்டா அனலைஸ் எல்லாரும் தனியாக ஒரு நூறு மார்க் ஓகேங்களா ரெண்டு மூணு மணி நேரம் மூணு மணி நேரம் ஏஜ் லிமிட் எல்லாத்துக்கும் சேமாக தாங்க வச்சிருக்காங்க எஸ் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பாருங்கள் டிகிரி ஓகேவா எஸ் பேச்சுலர் டிகிரி அட்டைன் பண்ணியிருக்கணும் இன் சயின்ஸ் ஆர் இன்ஜினியரிங் நம்ம பசங்க எல்லாருமே அப்ளை பண்ணலாம் ஓகேங்களா அதுலேயும் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ டாபிக்ஸ் படிச்சுக்கிங்க அக்ரிகல்ச்சர் அனிமல் ஹஸ்பண்டரி பாட்னி கெமிஸ்ட்ரி கம்ப்யூட்டர் மேக்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள் பயப்படவே வேணாம் மேக்ஸ் ஃபிசிக்ஸு ஸ்டாட்டிஸ்டிக்ஸு ஓகேவா அவங்க தான் தரமாக அப்படியே பண்ணலாம் ஃபாரஸ்ட்ரி எக்ஸாமுக்கு ஓகேங்களா இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நோட்டிஃபிகேஷன் ஓகே இதோட ஸ்கேல் எவ்வளோ சொல்லுது சாதனஸ் பாருங்க இனிஷியல் பேவே வந்து பேசிக் பே முப்பத்தி ஆறாயிரம் பிளஸ் டிஏ எல்லாமே வழங்கிட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிட்ட நம்ம கைக்கு வைங்க அளவுக்கு இருக்கும் ஓகேங்களா அப்போ மூணு எக்ஸாம் பார்த்துருக்கோம் மூணு எக்ஸாம் ரொம்ப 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 ஒரு ஒரு நல்ல ஒரு எக்ஸாம் நல்ல ஒரு போஸ்டிங் எவ்வளோ கூட அதுலையும் ஃபாரஸ்ட் கார்டு போனவங்க பார்த்துட்டீங்கன்னா ஆஃபீஸ் ஒர்க் பண்றாங்க நிறைய டைம் ஃப்ரீ சும்மா தான் இருக்குறாங்க காடுகள்லவே என்ன பெருசா வேலை இருக்க போதும் ஒரு சில ஏரியாவுக்கு போனீங்கன்னா அதிகமா வேலை ஓ ஓப்பனாகவே சொல்லலாம் அந்த இடங்கள் ஏதாவது செம்மரங்கள் அது இது ஏதாவது இருந்தா நிறைய வேலைகள் இருக்கலாம் ஆனா ஒரு சில இடங்கள் தான் அது பேருக்கு தான் காடுகள் ஆனா பாத்தீங்கன்னா அங்க வந்து ஒரு மரம் இருக்காது ஒண்ணுமே இருக்கு ஆனா அங்க வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் தான் இருந்திருப்பாங்க அவங்க தான் ஒண்ணு வேலை இருக்காது ஃப்ரீயா இருக்கலாம் அடுத்த எக்ஸாம் உங்களுக்குன்னு ஏதாவது விளக்கு இருக்கும் அந்த இலக்கை நோக்கி நீங்க வந்து படிக்கவும் ஸ்டார்ட் பண்ணுங்க அதனால அது ஒரு எக்ஸாம் படிக்கவும் ஸ்டார்ட் பண்ணுங்க பெண்களுக்கு ஏகப்பட்ட இந்த இடங்கள்ல வந்து ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாச்சராக இருந்தாலும் பெண்களை அவங்க என்னதான் வந்து காடுகளை நிற்க வேண்டிய விஷயங்கள் இருந்தாலும் அவங்களுக்கு ஆஃபீஸில் போட்டுறாங்க அந்த அளவுக்கு அவங்களுக்கும் முன்னுரிமை கொடுக்குறாங்க இந்த இடத்துல பெரிய ஒரு பாய்ஸ்க்கு என்ன நன்மையான விஷயம் இந்த இடத்துல இந்த ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோம் ஏன் அப்படின்னா இது யூனிஃபார்ம் சர்வீஸ் மாதிரி எப்படி நம்ம டிஎன்பிசி அதெல்லாம் இருக்காங்க பசங்க அங்கே அது அப்படி கிடையாது இங்கேயும் ஃபாலோ பண்ணுவோம் தேர்ட்டி த்ரீ பெர்சன்டேஜா தேர்ட்டி த்ரீ பெர்சன்ட் மட்டும் தான் ஓகேங்களா எனவே இது குறித்து நல்ல ஒரு வெல்கம் இருக்கும்போது நிறைய வியூஸ் கொடுக்கும்போது நிறைய சப்ஸ்கிரைப் இந்த வீடியோ பார்த்து நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணும்போது கண்டிப்பாக இது குறித்து அடுத்தடுத்த வீடியோக்களை நாங்கள் கண்டிப்பாக வந்து போடுறோம் ஓகேங்களா உங்களுடைய சப்போர்ட் மட்டும் தான் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம ஓகேங்களா தேங்க்யூ